வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது EID Parry India Limited. நம்முடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக்கை ப்ரையாரிட்டைஸ் கொடுத்து அனலைஸ் பண்ணுறோம். சப்ஸ்கிவெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி போன குவார்ட்டரில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீகால் பண்ணிக்குவோம். போன குவார்ட்டரில் நமக்கு வந்து S1 வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து சப்போர்ட் எடுக்கிறதுனா S2 இல்லாட்டி S2 உடச்சோன்னா மிட் பாயிண்ட் லெவல் அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து அவன் வந்து மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்துட்டு S1 கடந்த ஸ்டெப் அப் அப்படின்னு சொன்னால் அடுத்தது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது பிபி ஜோன் பார்த்துருந்தோம். ஸோ இப்போ பிபி ஜோனுக்குள்ளே அவன் வந்து உள்ளே போயிட்டு இப்போ கரெக்ஷன் லீட் எடுத்துட்டு இருக்கிறான். இந்த குவார்ட்டருக்கு நம்ம சப்சிக்வெண்ட்டாக பார்ப்போம். நார்மல் சினரியோவில் சுகர் இண்டஸ்ட்ரீஸோடைய சீசன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்களுடைய கோர் ப்ராடக்டான சுகர் ப்ரொடக்ஷன் ஆப்ரேஷனுங்கிறது நார்மல் கண்டிஷன்ஸில் அந்த ஹார்வெஸ்டிங் சீசன் ஆரம்பிக்கும் போது டிசம்பருக்கு பிறகுலேருந்து ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் இவங்களுக்கு அந்த மழை ஆரம்பிக்கிற வரைக்கும் சுகர் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ரன் ஆகும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் எதுவும் இதை வந்து ஓவர் கம் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ முன்னாடி காலகட்டங்களில் அந்த சீசன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த செப்டம்பர் முடிஞ்சு டிசம்பர் மாதத்துக்குலாம் இவங்களுக்கு பெரிய லெவலில் ஆப்ரேஷன்ஸ் இருக்காது. அதனால டோட்டலாக இன்கமும் பெரிய லெவலில் இருக்காது. இப்போ இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து என்ன பண்ணிருக்குன்னா கவர்மெண்ட் வந்து பை ப்ராடக்டான எத்தினால், அதுக்கப்புறம் வந்து டிஸ்லரிஸ், இந்த பர்மிஷன்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலாக இவங்களுக்கு சுகர் இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்து கோர் ப்ராடக்ட்லேருந்து ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனை காட்டிலும் இந்த பை ப்ராடக்ட்லேருந்து ப்ராஃபிட்டோடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இது through out the year run ஆகும். ஸோ அப்போ அந்த ஆஃப் சீசன்லையும் இவங்க மேனேஜ் பண்ணக்கூடிய லெவலுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம அந்த ஸ்டாக் அனலைஸ் பண்ணுவோம். ரிலையனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார்ங்கிற ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் கரெக்ஷன் ஆரம்பிச்சிருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட் 1409 டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1117ங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் நம்ம பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.04ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம்.
ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் வந்து ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஆனுவலைஸ்டாக ஒரு 24% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்ப்போம். நான் இந்த குவார்ட்டருக்கு மாத்திரம் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இவங்களுடைய மேஜர் ரெவென்யூ வந்து பார்த்தோம்னாக்க நியூட்ரிஷன் அண்ட் அலைடு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க EID Parry வந்து பிஸ்னஸ் டைவர்சிஃபிகேஷன்ஸ் நிறைய எடுத்திருக்காங்க. நியூட்ரிஷன் பிஸ்னஸ் இருக்கு, கோர் சுகர் இருக்கு, எத்தினால், டிஸ்லரி எல்லாமே இருக்கு. ஸோ இப்போ இவங்களுடைய மேஜர் கான்ட்ரிபியூஷன், அதாவது ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன்ங்கிறது 73% நியூட்ரிஷன் அண்ட் அலைட் பிஸ்னஸ்ல இருந்து வருது. சுகர்லேருந்து 14% வருது. அதுக்கப்புறம் வந்து கார்ப் ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து 8% வருது. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு டிஸ்லரிஸ்லேருந்து 3% தான் வருது. அதே மாதிரி ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் போது EID பேரியை பொறுத்த வரைக்கும் 82% நியூட்ரிஷன் அண்ட் அலைட் பிஸ்னஸ்லேருந்து வருது. தென் சப்சிக்வெண்ட்டாக கார்ப் ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து 14% வருது. அதுக்கப்புறம் டிஸ்லரிஸ்லேருந்து 2% வருது. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னாக்க EID பேரிக்கு வந்து நியூட்ரிஷன் அண்ட் அலைட் பிஸ்னஸ் இருக்கிறதுனால த்ரூ அவுட் the year இவங்களுக்கு ரன் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய குவார்டர்லி பிஸ்னஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 29.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 169% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1900 கோடி ரூபா கிட்டக்க, 1900 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 40 கோடி ரூபா குறைஞ்சு போச்சு. அதனால EPS உடைய லெவல் 13.9ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 2.2 கம்மியாயிருக்கு. ஆனா EPS ஓட TTM வந்து பார்த்தோம்னா 58.1ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு 9 9, நம்ம ஒரு தோராயிரமா பார்த்தோம்னா ஒரு 9 ரூபா கூட இருக்கு. இது இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த 3 குவார்டர் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். போன செப்டம்பர் 2024ல இவங்களுக்கு EPS ஓட TTM குறைஞ்சு போயிருக்கு. இந்த செப்டம்பருக்கு எப்படி மேனேஜ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல MF தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.68% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. FIS தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.69% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப MFையும் FISையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து டிசம்பர் மாசம் 2023ல இருந்து ஹோல்டிங்கை வந்து பாசிட்டிவாவே வச்சிருக்கிறாங்க MF. அதே மாதிரிதான் FIS வந்து போன மார்ச் 2024ல இருந்து பாசிட்டிவா வச்சிருந்திருக்கிறாங்க. ஒரே ஒரு தடவை மார்ச் 2025ல மாத்திரம் நெகட்டிவ் கொஞ்சம் கம்மி பண்ணி இருந்திருக்கிறாங்க. இப்ப MFும் சரி FISும் சரி ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இது மேல இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல இருந்து நம்ம புரிதலுக்குள்ள எடுத்து இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 446, fair price 763, current price 1093, fair price current ப்ரைஸோட ratio 1.43 இருக்கு. ஆல்ரெடி அந்த 1.5 கிட்டக்க போயிட்டு தான் இப்போ கரெக்ஷனில் இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். யூஸ்வலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் நம்ம ரெசிஸ்டன்ஸாக பார்க்கறது ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்ல இருக்குது அப்படின்னு சொன்னால் 1, 1.5, 2, 2.5 அப்படிங்கிற இது பார்ப்போம். 2, 2.5 கிட்டக்க வரும்போதெல்லாம் அது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கும். இவன் வந்து 1.5 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுனால இன்னும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். சரி, இப்போ இந்த நிலையில இவன் வந்து சப்போர்ட் ரீஜன் அப்படின்னு சொன்னாக்க இது பீட்டா ஸ்கோர் வந்து எபோவ் 1 தான் இருக்கு. அதனால 0.25க்குலாம் நம்ம வெயிட்டேஜ் கொடுக்குறோம். யூஸ்வலாக எல்லா ஸ்டாக்குக்குமே கொடுத்தாலும் நல்லது தான். ஸோ இப்போ 0.25, அதாவது 1.25, இப்போ இந்த நிலையிலேருந்து கரெக்ஷன் அப்படியே லீட் எடுக்கிறான்னா 1.25ல சப்போர்ட் எடுக்கிறான்னு வச்சுக்கோமே, 953 அப்படிங்கிறது ஒரு ப்ரைஸ் கன்வெர்ட் கிடைக்குது, ப்ரைஸ் கன்வெர்ட் பண்ணும்போது கிடைக்குது. அதே சமயத்தில் நமக்கு வந்து 1.5 அப்படின்னு சொன்னாக்க 1144. ஸோ இப்போ இந்த ரீஜனுக்குள்ள இவன் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதை உடச்சு போறான் அப்படின்னு சொன்னா 1.75ங்கிறது 1335 அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ஒரு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ 1.25க்கு கீழே இறங்கினான்னா 1763 அட்லீஸ்ட் அங்கேயாவது சப்போர்ட் எடுக்கிறானாங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து ஃபேர் ப்ரைஸ் ரேஷியோ வச்சுட்டு நம்ம ஓரளவுக்கு ரேஞ்சை வந்து நம்ம அசியூம் பண்ண முடியுங்கிறது நம்ம இந்த இடத்துல பார்த்துருக்குறோம். இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 58, அது ஆவரேஜ் பண்ணும்போது 14.5. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை எக்ஸிட் ஆக போகிற 17.20ஓட கம்பேர் பண்ணும்போது ஒரு 2.7 கிட்டக்க கம்மியாக இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் நமக்கு என்னன்னாக்கா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கிறதுனால கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட. இது ஒரு இன்ஃபரன்ஸ். அதே சமயத்தில் Q1ஓட கம்பேர் பண்ணுவோம். Q1 வந்து 13.8, அதை காட்டிலும் ஒரு 0.7 வந்து ஆவரேஜ் கூட இருக்கு. அப்ப இந்த இடத்துல நமக்கு இந்த ரெண்டுத்தோட சினரியோவையும் நம்ம சூழலையும் நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு சர்டன் பர்சன்ட் கரெக்ஷன் லீட் எடுத்துட்டு தென் சப்சிக்வெண்ட்டா எகெயின் திருப்பி ப்ரீவியஸ் ஹைட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் இவன் வருவானா அப்படிங்கிறது ஒரு யூகம், எதிர்பார்ப்பு, யூகம். எப்படி வரப்போறாங்கிறத நம்ம ரியாலிட்டியில பார்ப்போம். பட் இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது என்னங்கிறத நம்ம வந்து சார்ட்ல டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் சப்சிக்வெண்ட் குவார்டர் இதை வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது, ஆவரேஜ் வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 1087ல இருந்து 1508, சாரி 1077ல இருந்து 1508. இதோட மிட் பாயிண்ட் 1259.
எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது, நம்ம ப்ரைஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது S2 S3யோட மிட் பாயிண்ட்லேருந்து R1 வரைக்கும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் பார்ப்போம். S2 S3யோட மிட் பாயிண்ட்டு 717லேருந்து 733, S2 844லேருந்து 862, S2 S1 உடைய மிட் பாயிண்ட்டு 986லேருந்து 1005, S1 1142லேருந்து 1164, S1 R1 உடைய மிட் பாயிண்ட்டு 1259. இது நம்ம வந்து இங்கே இதில் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டை இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம். R1 1314லேருந்து 1338. இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருக்கு என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். இவன் வந்து S2 S3யோட மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்துட்டு அவன் ப்ரீவியஸ் ஹைட்டான S1 S2வோட மிட் பாயிண்ட்டை பிரேக் பண்ணிட்டு இப்போ வந்து S1 R1 உடைய மிட் பாயிண்ட்டுக்கு வந்து டச் பண்ணிட்டு ட்ரெண்ட் ரிவர்ஸ் எடுத்திருக்கிறான். நான் இந்த இடத்துல S1 R1 உடைய ஆக்சுவல் மிட் பாயிண்ட்டையும் சேர்த்து நான் இந்த இடத்துல இருந்து போட்டிருக்கேன் 1239. இப்போ இவன் 1246 வரைக்கும் போயிட்டு ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்திருக்கிறான். அப்போ நமக்கு இந்த இதுல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு இன்ஃபரன்ஸ் என்ன கிடைக்குதுன்னா, இவன் mid point to mid point இவன் வந்து ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுக்கிறான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. இதே பேட்டர்ன் சப்சிக்வெண்ட்டாக கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய அசம்ஷன் பிரகாரம் இவன் இந்த மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூடவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி மூவ் ஆகும்போது இவன் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வரான் அப்படின்னா எய்தர் S1 வரைக்குமோ ஆர் அதர்வைஸ் எகெயின் திருப்பி இந்த மிட் பாயிண்ட் வரைக்குமோ இவன் வந்து க்ரோத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதாவது மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ட்ரேடர்ஸ் எப்படி முடிவு பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.